பல்வேறு அரசு விழாக்களில் பங்கேற்பதற்காக நேற்று தமிழக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரைக்கு சென்றார். அங்கு மதுரை ஒத்தக்கடையில் நடந்த விழாவில் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கோடி மதிப்பிலான சுழல் நிதி கடன் உதவியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வழங்கினார். மேலும் மதுரையில் பதினோராயிரத்தி ஐநூறு பயனாளிகளுக்கு வீட்டு மனை பட்டா வழங்கியுள்ளார். இதையடுத்து மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்திற்கு சென்ற அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பல பகுதிகளில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். குறிப்பாக மதுரை மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் ஆய்வு செய்த உதயநிதி ஸ்டாலின் பேருந்து நிலையத்தில் உள்ள பயணிகள் அமருமிடம், காத்திருப்பு அறை, கழிவறை ஆகிய பகுதிகளுக்கு சென்று ஆய்வு நடத்தினார். அப்போது சில இடங்கள் முறையாக பராமரிக்கப்படாமல் இருந்தது. மேலும் மதுரை மாட்டுத்தாவணியில் பேருந்துக்காக காத்திருந்த பயனாளிகளிடம் கலந்துரையாடி பேருந்து நிலையத்தில் உள்ள வசதிகள் குறித்து கேட்டறிந்தார். பொதுமக்கள் தெரிவித்த குறைகளை கேட்டு அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதைத் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர், வட்டாட்சியர்கள் உள்ளிட்ட அதிகாரிகளுடன் ஆய்வு மேற்கொண்ட உதயநிதி ஸ்டாலின் மக்கள் பணிகளை தொய்வின்றி செய்ய வேண்டும், இல்லை என்றால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரித்தார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மாட்டுத்தாவணி பேருந்து நிலையத்தில் சில குறைகள் இருப்பதாக புகார் வந்தது. அதன் அடிப்படையில் இன்று அங்கு நேரில் வந்து ஆய்வு செய்துள்ளோம் என தெரிவித்தார். இந்த நிலையில் மதுரையில் நேற்று தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஆய்வு நடத்தியதன் எதிரொலியாக நான்கு அதிகாரிகள் பணியிடை மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக வெளியாகியுள்ள அறிவிப்பில் தமிழ்நாடு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மதுரை மாவட்டத்தில் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடைமுறைப்படுத்தி வரும் அரசின் சிறப்பு திட்டங்கள் மற்றும் வளர்ச்சி பணிகள் குறித்து ஆய்வு நடத்தினார். அந்த ஆய்வின் போது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சில அதிகாரிகளிடம் காணப்பட்ட தொய்வான நடவடிக்கை காரணமாக மதுரை மாவட்டத்தில் ஒரு வருவாய் வட்டாட்சியரும் ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலரும் ஒரு சுகாதார ஆய்வாளரும் மற்றும் ஆதி திராவிடர் நலத்துறையில் ஒரு சமையலர் ஆகியோர் உடனடியாக பணியிட மாற்றம் செய்ய உத்தரவிடப்பட்டுள்ளது. மேலும் இரண்டு விடுதி காப்பாளர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என கூறப்பட்டுள்ளது.